துணை குடியரசுத் தலைவரின் எல்லை மீறும் பாரபட்சம். இந்திய கூட்டணி கட்சிகள் ராஜ்யசபா தலைவரின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம். இந்திய கூட்டணி கட்சிகளின் நோட்டீஸ் ஏற்கப்படுமா? நம்பிக்கையில்லா தீர்மான நோட்டீஸை ஏற்க விதிமுறைகள் என்ன? கடந்த மாதம் நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஆரம்பிச்ச குளிர்கால கூட்டம் இன்று வரை நிறைவு செய்யாம இருக்கு. துணை குடியரசுத் தலைவரும் ராஜ்யசபா தலைவரும் ஆகிய jagdeepdhankhar அவர்கள் எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிகள் பேசும்போது அதிகப்படியா தடைகளை விதிக்கிறாரு அவங்களுடைய கருத்துக்கு. அதுவும் குறிப்பாக adani பத்தின கருத்துக்கள் பேசும்போது ரொம்பவே அதிகமான ஒரு தடையை வந்து விதிக்கிறாரு. ஆனால் இதுவே ஆளும் கட்சியை சேர்ந்த ஒருவர் காங்கிரஸ் கட்சிக்கும் அமெரிக்க பிசினஸ் மேன் ஆகிய ஜார்ஜ் சாரஸ் அவரை பத்தி இணைச்சு பேசும்போது அமைதியாக இருந்ததும் எதிர்ப்பு தெரிவிக்காததும் ஆஹ் எதிர்கட்சியை சேர்ந்தவங்களுக்கு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டை கொடுக்குது. இந்த மாதிரி கருத்துக்களை பேச விட்டு வேடிக்கை பாக்குறது மிகப்பெரிய அதிருப்தியை தருது. இந்த சபால அதிகபட்சமான jagdeepdhankhar அவர்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஏற்புடையதாகவும் இல்ல, ஒரு தலைபட்சமாகவும் இருக்கிறதால அவரை அந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்திய கூட்டணி கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மான நோட்டீஸை பதிவு செஞ்சிருக்காங்க. இதுவே ஒரு ராஜ்யசபா தலைவரின் மீது வரக்கூடிய நம்பிக்கையில்லா குற்றச்சாட்டு முதல் முறை. இந்த நம்பிக்கையில்லா குற்றச்சாட்டை ஏற்பாங்களா? அதை ஏற்கணும்னா அதுக்கு கீழே என்ன மாதிரியான விதிமுறைகள் வருது? ஒரு ராஜ்யசபா தலைவரை நம்ம அந்த பதவியில இருந்து நீக்கணும் அப்படின்னா jagdeepdhankhar அவர் மேல வச்ச நம்பிக்கையில்லா குற்றச்சாட்டுல இந்திய கூட்டணி கட்சிகளை சேர்ந்த அறுபது எம்பிகள் தங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சு கையெழுத்து போட்டிருக்காங்க. இந்த விதிமுறைகளுக்கு கீழே பார்க்கும்போது ஜெகதீப் தன்கரோடைய பதவி நீக்கப்படும் அப்படின்னு தான் தெரியுது.